தெய்வ கடமையா, பூலோக காதலா? முருகனுக்கு இரண்டு துணைவியர் ஏன்? தேவர்களின் ஏற்பாட்டில் ஒரு திருமணம், காதலுக்காக வேடம் பல பூண்ட ஒரு திருமணம். கந்தனுக்கு இரண்டு துணைவியரா? ஆமாங்க, தெய்வானையின் திருமணம் தேவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டது. தேவலோக தலைவன் குலோத்துங்கன் மகள் தெய்வானை. அசுரர்களை அழித்த முருகனுக்கு நன்றி கடனாக இந்திரன் தன் மகள் தெய்வானையை முருகனுக்கு மணமுடித்து கொடுத்தார். இது தெய்வ கடமைக்காக நடந்த பந்தம். இதற்கு நேர்மாறாக நடந்தது வள்ளியின் திருமணம். வள்ளி ஒரு வேட்டுவ குலப்பெண். சிறு வயதிலிருந்தே முருகன் மீது அளவற்ற பக்தி கொண்டவள். வள்ளியின் அன்பை சோதிக்கவும் அவளை அடையவும் முருகன் பல வேஷங்கள் போட்டார். வேடனாகவும் முதியவராகவும் வந்து வள்ளியுடன் விளையாடினார். விநாயகரின் உதவியுடன் வள்ளியின் அன்பை வென்ற முருகன் தன் உண்மை உருவத்தை காட்டினார். வள்ளி முருகனை மணமுடிக்க சம்மதித்தாள். இப்படி ஒரு தெய்வ கடமைக்காகவும் ஒரு காதல் பயணத்திற்காகவும் முருகனுக்கு இரண்டு துணைவியர் அமைந்தார்கள். முருகனின் எந்த திருமணம் உங்களுக்கு பிடிக்கும்? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செய்யுங்கள். இது போன்ற ஆன்மீக கதைகளை அறிய Bhakti Payanam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.